Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் பொரிமா தூள் எப்படி வறுக்கிறேன்னு காட்டுறேன். இது வந்து இறைச்சி கறி, மட்டன் கறி, நண்டு கறி, கனவா கறி, இறால் கறி எல்லாத்துக்கும் சேர்க்குறது. கிட்டத்தட்ட கரம் மசாலான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு அரிசி ஒரு மேசக்கரண்டி சேர்த்துருக்குறேன். நான் கொஞ்சம் உடனுடனே வறுத்து தான் நான் வைப்பேன். வறுத்து ஸ்டாக் பண்ணி வைக்க மாட்டேன், ஏன்னா இதில் இந்த வாசனை போயிருமுண்டு. இப்போ இதுக்கு அரிசி ஒரு மேசக்கரண்டி சேர்க்குறேன். இது ஒரு நாலஞ்சு தடவை நாங்கள் கறிகளுக்கு யூஸ் பண்ணலாம். அரிசியை கொஞ்சம் லேசாக வரப்படுது. இப்போ இதில் வந்து ஏலக்காய் ஒரு பத்து பன்னெண்டு ஏலக்காய் சேர்க்க போகிறேன். ஏலக்காய், கிராம்பும் கருவேப்பட்டையும் சேர்க்குறேன். கருவேப்பட்டை கொஞ்சம் சேர்க்குறேன். கிராம்பு ஒரு பத்து பதினஞ்சு சேர்க்குறேன். இப்போ இதில் கருவேப்பிலையும் ரம்பையுமா கொஞ்சம் சேர்க்குறேன். கருவேப்பிலையும் ரம்பையுமா கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த வாசனை கொடுக்குறதுக்கு பிரியாணி இலை ஒரு ரெண்டு பிரியாணி இலையும் பிச்சு போட்டு சேர்க்க போகிறேன். ரெண்டு பிரியாணி இலை. இது இப்போ வாசனையாக இருக்கும் நண்டு இறாலுக்கு சேர்க்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்க போகிறேன். பெருஞ்சீரகமும் கொஞ்சம் ஒரு மேசை கரண்டி அளவு சேர்க்கலாம். இது எங்கள் அம்மா பொரிமா தூள்னு தான் எங்கள் அம்மா சொல்லி எங்களுக்கு தந்தது. ஆனால் கரம் மசாலா தான் கிட்டத்தட்ட இது. இது இப்போ நண்டு கறிக்கு, இறைச்சி கறிக்கு, மச்சக்கறி என்னென்ன சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்கு நாங்கள் சேர்க்கலாம். இது நாங்கள் நிறைய நிறைய செய்து வைக்கிறோம் பார்க்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செய்து வச்சா ஒரு அஞ்சு ஆறு தடவை யூஸ் பண்ணலாம். இந்த வாசனையும் போகாது, அப்படியே இருக்கும். இந்த வறுக்கும் போது இந்த வீடு முன்னெல்லாம் வாசனை வரும். இது கட்டாயம் சேர்க்கணும். மச்ச குழம்புகளுக்கு கட்டாயம் சேர்க்கணும். நண்டு, இறால், மட்டனுக்கெல்லாம் கட்டாயம் சேர்க்கணும். நான் உருளைக்கிழங்கு பிரட்டலுக்கு, சோயா பிரட்டலுக்கு கூட இது கொஞ்சம் சேர்ப்பேன் நான் வாசனைக்கு. வாசனைக்கு தேவையான அளவு சேர்த்துருக்குறேன். இப்போ இது நல்ல வாசனை வறுக்கும் போதே வாசனை ஒன்று கொடுக்குது. இப்போ இதை மிக்சியில் போட்டு நான் திரிக்க போகிறேன். இப்போ இது நல்லா ஆறின உடனே நான் மிக்சி ஜாரில் போட்டு திரிக்க போகிறேன். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நான் திரிச்சிட்டு காட்டுறேன். ரொம்ப கருக வறுக்கக்கூடாது. இந்த அரிசி பொரிஞ்சோன்னா ஓகே ஆகிடுக்கும். அரிசியோட கலர் தான் மாறணும், மற்றதெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிட்டுது. இப்போ இதை நான் வறுத்துட்டு எப்படி கறிகளுக்கு சேர்க்குறேன்னு, நண்டு குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் எப்படி போடுறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். இப்போ சின்ன மிக்சி ஜாருக்குள்ள போட்டிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நான் மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு வரேன். வந்த பிறகு காட்டுறேன். இதுதான் எங்கள் வீட்டு பொரிமா பவுடர். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.